இந்த அமைதி நமக்கு வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் கிடைப்பதற்கு வாய்ப்பை தரும். உதாரணத்திற்கு விவேகானந்தர் அவர்கள் வெளிநாட்டுக்கு செல்கிறார். அப்பொழுது அங்கே ஒரு போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. என்ன போட்டி என்றால், அருவி கொட்டி கொண்டிருக்கிறது, பந்தை தூக்கி வீசுகிறார். ஆக கொட்டி கொண்டிருக்கின்ற அருவியில் பந்து வீசப்படும். அதில் பயிற்சி பெற்ற துப்பாக்கி சுடுபவர்கள் சுடுவார்கள். அந்த பந்தை சுட வேண்டும். அந்த போட்டியில் கலந்து கொண்டவர்கள் எல்லாம் கோட் சூட் அணிந்து கொண்டு துப்பாக்கி சுடுவதில் பயிற்சி பெற்றவர்களாக சுடுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களால் கூட சுட முடியவில்லை. இதை அங்கே அயல் நாட்டில் ரோடுகளில் திரிந்து கொண்டிருந்த விவேகானந்தர் பார்க்கிறார். உடனே அவர் அந்த போட்டியாளரிடம் சென்று கேட்கிறார், நான் இதில் கலந்து கொள்கிறேன் என்று கேட்கிறார். உடனே அவரை மேலும் கீழும் பார்க்கிறார்கள். இங்கே வந்தவர்கள் எல்லாம் கோட் சூட் அணிந்து கொண்டு துப்பாக்கி பயிற்சியில் விற்பனர்களாக வந்திருக்கிறார்கள். ஆனால் விவேகானந்தர் அவர்கள் இப்படி ஒரு காவி உடை அணிந்து ஒரு ஞானி போல ஒருவர் வந்து கேட்கிறாரே என்று கேட்டால், நீங்கள் துப்பாக்கி சுடுவதில் பயிர் அடைந்திருக்கிறீர்களா என்று கேட்கிறார்கள். இல்லை, ஆனால் என்னால் சுட முடியும் என்று சொல்கிறார். அந்த பயிற்சியாளர்களுக்கும் அந்த போட்டியாளர்களுக்கும் ஒரே ஆச்சரியம், என்ன இப்படி சொல்கிறாரே என்று சொல்லி எது கொடுத்துத்தான் பார்ப்போமே என்று துப்பாக்கியை கொடுக்கிறார்கள். பந்தை அந்த விழும் தண்ணீரில் போடுகிறார்கள். முதல் முயற்சியிலேயே அந்த பந்தை சுட்டு வீழ்த்துகிறார் விவேகானந்தர். எல்லோருக்கும் ஒரே ஆச்சரியம். அவர்கள் கேட்கிறார்கள், நீங்கள் பந்தை சுடுவதில் பயிற்சியே பெறவில்லை என்று சொன்னீர்களே, ஆனால் இன்று பந்தை சரியாக அடித்து விட்டீர்களே என்று கேட்கும் பொழுது விவேகானந்தர் சொல்கிறார், இதற்கு எங்களுக்கு பயிற்சி தேவையில்லை. ஏனென்றால் நாங்கள் பாரத தேசத்திலிருந்து வருகிறோம். அங்கே மனதை ஒருநிலைப்படுத்தி எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும் என்ற தியானத்தை நாங்கள் கத்திருக்கிறோம். அந்த தியானம், அந்த பந்தை நோக்கி ஒருநிலைப்படுத்தினேன், எனது குறியை அதில் நான் போட்டேன், அதில் நான் எனது கவனத்தை முழுவதுமாக செலுத்தினேன். எங்களது தியானம் எனக்கு எப்படி உதவி செய்ததோ அதே போல இந்த தியானமும் இந்த சுடு பயிற்சியும் எனக்கு உதவி செய்தது என்று சொல்கிறார்கள்.